கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எத்தனை கல்வியில் சிறந்த பேரறிஞர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று அந்த நிகழ்வில் பங்கேற்று என்னை கேட்டால் ஒரு பாட்டு வெளியிட்டுள்ள மாதிரி இருந்தது ஆங்கிலத்துல உங்களுக்கு மாதிரி வரேன் ஆடியோ பங்கு மாதிரி தனிச்சி கல்வியை பற்றி பேசுறதுக்கு கல்வித்துறையில சார்ந்த எங்க ஐயா நேசன பேச வைக்க வேண்டியதானே பிரின்ஸ் கஜேந்திர கஜேந்திரபாபன்னு ஒருத்தர் அப்படின் அவரை பேச வைங்க கல்வியில் சிறந்தவர்கள் இந்த நாட்டுல யாருமே கிடையாது இருக்காங்கள இல்லையா இருக்காங்கல்ல அவங்கள யாரையாவது பேச வைக்க வேண்டியது பள்ளியில ஆண்டு விழா நடக்கும்போது டாக்டர் வேஷம் போட்டு வக்கீல் வேஷம் போட்டு பொறியாளர் இருந்து இன்ஜினியர் வேஷம் போட்டு வருவான் அந்த மாதிரி வந்தா இது நாடகமா என்ன தனிச்சு தான் சொல்றேன் இது திராவிட மாடல் கிடையாது விளம்பரம் மாடல் அவங்களே மாடல் தாங்க இது ஒரு விளம்பரம் செய்தி அரசியல் விளம்பர அரசியல் தவிர வேற என்ன தெரியும் வேற என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஒண்ணு பள்ளிக்கூடத்தை மூடி கழிவறை விட கேவலமா அரசு பள்ளிக்கூடம் இருக்குது கல்வியை முதலாளிகளின் லாபம் ஈட்ட கடையா திறந்து விட்டு விட்டு கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னா பாடுன என் பாட்டன் பாரதிய உதைக்கிறதா இவங்களை உதைக்கிறதான்னு தெரியல என்னது கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னா என்னதுல சிறந்திருக்கு ஐம்பதனாயிரம் பேரு தாய்மொழியில ப தேர்வு எழுத வரல பத்தாப்புல பாடிச்சுட்டு வெளியில வர பட்டம் படிச்சுட்டு வரவனுக்கு தாய்மொழி எழுத படிக்க தெரியல என்ன சிறக்குது கல்வியில என்ன சிறகு என்ன சிறக்குது சொல்லுங்க ஒரு வகுப்பு போய் படிக்கணும்னா பணம் இவ்வளவு கட்டணும் முதலாளிகளினுடைய லாபம் ஈட்டுற சந்தையாக்கி விட்டுட்டு கல்வியில சிறக்குது தமிழ்நாடு அஞ்சு நாளும் சாம்பாராம் எல்லாத்துக்கும் ஒரே டிஷ் தங்கச்சி இது ஒரு உப்மா கம்பெனி தங்கச்சி இவங்களை போய் காலை உணவு போட்டு சமூக நீதியை காத்து சமூக நீதி கட்டடத்துக்கு பேரு செங்கல் சிமெண்ட் சார்ந்துக்கு பேரு சமூக நீதி தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் ஆதி தமிழ் பிள்ளைகள் அமர்ந்து படிக்கிற கட்டடத்துக்கு பேரு சமூக நீதி சமூக நீதியை காப்பாத்தினா சமமா எல்லாம் படிக்கணும் என்னையா சமூக நீதி சமகால நீதி கட்டடத்துக்கு பேரு சமூக நீதினு வச்சா சமூக நீதி வந்துருமா வந்துருமா ஏன் பி சி எல்லாம் படிக்கிற விடுதில இவங்க ஒண்ணா உட்கார்ந்து படிக்க வை அது சமமுக நீ சமத்துவம் சகோதரத்துவம் அதை சாதிக்க முடியல காலையிலேயே சரி இல்ல சரி சே ஏதோ கல்வியை பத்தி கல்வியில் சிறந்த மகான்கள் வேற அறிஞர்கள் பேசும் போது நம்ம கேட்டுக்கிற வேண்டியதுதான் அப்படியா அப்படியா அதுல ஒருத்தர் இளையராஜா படிச்சாரா சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா ரகுமான் படிச்சாரான்னு கேக்குறாங்க அவங்களெல்லாம் அவங்க பேச்ச அவங்க நம்பிராதீங்க நான் என்ன சொல்றேன்னே எடுத்துட்டா பெரிய கல்வி அறிஞர்னு நினைச்சிட்டு வந்து கருத்து சொல்லிடுற நான் என்ன சொல்றேன்னே உனக்கு புரியல நீ அந்த மேடையிலு பேசுறதுக்கு யாரு நீ ஒரு படத்தை இயக்கிறீக்க இயக்குனர் அவ்வளவுதான் அதுக்கு என்ன காரணம் நீ படிச்ச எது காரணம் தனித்திறன் ஆற்றலை வளர்த்துக்கிறனும் என்ன முழு இல்ல ஏதோ கேட்டு ஒரு கருத்து சொல்லி கைதான் சரி முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாங்கின கல்வி தகுதி ஐயா மோடியோட கல்வித் போட்டுக்கிட்டா அப்படியே மீன் அத மகா மைத்ரா கேக்குது உங்க கல்வி சான்றிதழ் இதுல வெளியிடுங்கன்னு வெளியிட வேண்டியது சொல்லுங்க தம்பி உதயநிதியே பேசுறாப்புல என்னோட வகுப்பு தொழிலா படிச்சாப்புல வக்கீல் ஆயிட்டாப்புலன்னு படிச்சு வக்கீல் ஆயிட்டா படிக்காம நான் டிபி ஜி குனிஷ்டாயி துணை முதல்வர் ஆயிட்டேன் அதான அதுக்கு பொருள் அதானே அதானடா தங்கச்சி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு கொண்டாடுவோம் வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல